ஒரு பாட்டு ஒரு படத்தோட கிளைமேக்ஸில் வைக்கிறாங்க, அது எல்லாருக்கும் பிடிக்குது, அந்த படத்தோடைய கதையும் சொல்லுது அப்படின்றப்ப அதை வச்சதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி
கேள்வியின் நாயகனே,
ar murugadoss அவர்களுக்கு k. பாலச்சந்தர் அவர்களுடைய இந்த சாங் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுன்னு சொன்னாங்க.
இந்த கேள்விக்கு பதிலேதையா?
சபாஸ் சபாஸ் மாப்பிள்ள சபாஸ்.
அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை பிரிஞ்சிருக்காங்க, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை பிரிஞ்சிருக்காங்க.
பசுவிடம் கன்று வந்து பாலருந்தும்,
டேய் டேய், என்னடா நடக்குதுங்க?
கன்று பாலருந்தும் போதா காளை வரும்.
இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பழைய காதலனும் அங்கே வந்திருக்கான். ஸோ இவ்வளவு பிரச்சனைகளையும் வந்து பாட்டுக்குள்ளே சொல்கிறாங்க.
தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், மங்கை தரும தரிசனத்தை தேடுகின்றான்.
இது எல்லாத்தையும் யார் சால்வ் பண்ண போறா அப்படின்னு கேட்குறீங்களா? த லெஜெண்டரி லிரிசிஸ்ட் ஒரே ஒருத்தரால முடியும், கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தான்.
ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்.
என்னங்க
அதை எப்படி,
நான் குத்துனா கொலாப்ஸ் ஆயிடுவேன், முட்டனா மெமரி லாஸ் ஆயிடுவேன்.
அதன் முடிவெப்படி?
அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள சண்டையை பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க.
பிரியத்துடன் பக்கத்தில் முருகா,
அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறாங்க.
மனம்
படத்தோட முக்கியமான இடமான கிளைமேக்ஸில் இந்த பாட்டு வைக்கிறாங்க. இந்த பாட்டை பார்த்து முடிச்சு எல்லாரும் கிளாப்ஸ் தட்டி வெளியே போகிறப்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க.
இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகம்
சரி, கிரேட் பிரேக் த்ரூ, கங்க்ராட்ஸ்.
எல்லோரும் நடிக்கின்றோம்.
ஸோ தன்னுடைய ஃபிலிம் மேக்கிங்னு வர்றப்ப ஏஆர் முருகதாஸும் பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ஒரு மாலை இளவெயில் நேரம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கஜினி படத்தில் வர ஒரு மாலை பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப அவங்க ரெண்டு பேரும் அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸாக மீட் பண்ணியிருப்பாங்க.
உனக்கேற்ற ஆணாக என்னை மாற்றிக்கொண்டேனே.
என்ன?
ஃபீலிங்ஸ்.
அந்த பாட்டு முடியும் போது அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்ல வேவ்லென்த் வரும்.
சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன்,
இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்பதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அங்கே தொலைந்தவன் நானே.
துப்பாக்கி படத்தோட கிளைமேக்ஸ் வில்லனை கொன்ன உடனே படம் முடிஞ்சது. ஆனால் அங்கேருந்து அடுத்து வந்து மிலிட்ரிக்காரங்களுக்காக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே.
kaththi படத்தோட கிளைமேக்ஸ் அந்த கோட்டோட முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே அந்த கேரக்டருக்கு சொல்கிற மாதிரி விவசாயிகளுக்கு நன்றி சொல்லணும்னு விவசாயிகளுக்காக ஃபீல் பண்ண வச்சு ஒரு பாட்டு வருது.
அடிவேர் தந்த வேர்வைக்கு ஈடில்லையே,
சிதம்பரம், நீ ஒரு விஷயத்தை மறந்துட்ட, அதை உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன்.
ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே.